அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து ஐசிஐசிஐ பேங்க்கில் இருந்து தான் பேசிகிட்டு இருக்கேன். இந்த பேங்கில் வந்து என்னோடய நகை ஒன்று அடமானம் வச்சுருந்தேன். அதை திருப்புறதுக்காக வந்தேன். பைசா வந்து அக்கௌண்ட்லேருந்து நெஃப்ட்டு பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நாங்களும் நெஃப்ட்டு பண்ணியாச்சு. கடைசியில் வந்து 53 ரூபா 68 பைசா நான் கொடுக்கணும். அதை வந்து நான் ஜிபே பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் அதையும் நெஃப்ட்டு பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்காக நான் மறுபடியும் பேங்க் போக முடியுமா? பேங்க்கில் போய் ஒரு செல்லான் எடுத்து ஃபில்லப் பண்ணி திரும்ப நான் நெஃப்ட்டு பண்ணி அது அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு உங்களுக்கு யாருன்னு சொல்லுவீங்க. நான் காலையில் 9 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் இருக்கேன். ஆனால் நீங்கள் நான் இது வந்து 53 ரூபா நீங்கள் கையில் வாங்கிக்கோங்க, இல்லை ஜிபே பண்ணுறேன் அப்படின்னாலும் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் ரூல்ஸு, நீங்கள் 53 ரூபா போட்டால் தான் எங்களுக்கு வந்து இது க்ளோஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு வயசானவங்களோ தெரியாதவங்களோ போயிருந்தால் என்ன, ஒரு வயசானவங்க போயிருந்தாலும் என்ன பண்ணியிருக்க முடியும்? ரொம்ப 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 ஒஸ்ட்டு இந்த பேங்க் வந்துட்டு. இந்த பேங்கு தயவுசெய்து இந்த பேங்கில் யாருமே அடமானம் வைக்காதீங்க. எது நகையெல்லாம் கொண்டு போய் அடமானம் வைக்காதீங்க. ஒரு நல்ல பேங்காக பார்த்து தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்க மூலமாக வச்சு தயவுசெய்து வாங்குங்க. என்ன சொல்லப்போனால் இந்த தமிழ்நாட்டிலையே இந்த ஐசிஐசிஐ பேங்கு ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டு, ரொம்ப கேவலம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ டென்ஷன் படுத்திட்டாங்க நேற்று. அது யாருமே சரியான ஒரு ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டேங்காங்க. கரெக்டான ஒரு வேலையே பார்த்து கொடுக்க மாட்டேங்காங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பாய்.